Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் ஸ்வீட் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பக்குவமாக ஒரு அருமையான சுவையில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அதுக்கு வந்து இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கீங்க. இது வந்து நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குறைவாக வேகணும்னு இல்லைங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்தாலே போதுங்க. நீங்கள் உடனே சேர்த்தா இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வந்து நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. உப்பு எதுவும் சேர்க்காம வெறுமனே வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் எல்லாம் நல்லா வெந்தாச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக நம்மளால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு, நல்லா அரைச்சாச்சுங்க. அடுத்ததாக வந்து நம்ம பருப்பெடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் வந்து ஒரு ஒன்லேருந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. சர்க்கரை வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அது கூடவே ரெண்டு இடித்து ஏலக்காவும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கம்பி பதமும் எதுவும் இல்லாமல் நார்மலாக இது வந்து கரைய விட்டு எடுத்துக்கலாங்க. அது கரையிற அந்த கேப்பில் வந்து நம்ம அடுத்ததாக ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சூடுபடுத்திக்கலாங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நமக்கு விருப்பம் இருந்தால் முந்திரி திராட்சை இதில் ஃபஸ்ட்டே வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் போல் நம்ம வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு நட்ஸ் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி தனியாக வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து அந்த நெய்யிலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கோதுமை மாவுல சேர்த்துட்டு இந்த நெய்யிலே நல்லா இதை வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க. அந்த கோதுமை மாவோட பச்சை மணமெல்லாம் போய் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு மட்டும் இதை இந்த நெய் இந்த நெய்யிலே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அதே சமயத்தில் வந்து கோதுமை மாவை நம்ம வந்து தீஞ்சிரும் விடக்கூடாதுங்க. கொஞ்சம் போல் மட்டும் கலர் சேஞ்ச் ஆகி இதோட ஸ்மெல்லெல்லாம் நல்லா வறுப்பட்டு பச்சை மணம் போய் வருங்க. அந்த அளவுக்கு சரியாக வறுப்படுத்தி கொடுத்தா சரியாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு சரியாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பச்சை பயிர் விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த நெய்யிலே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடு அடுத்ததாக வந்து அந்த மிக்சர் ஜாரில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நாம் அந்த பச்சை பயிரெல்லாம் ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் கலந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி இந்த கோதுமை மாவு கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. தீ வந்து மிதமாகவே இருக்கட்டுங்க, ஹை ஃப்ளேம் பண்ண வேண்டாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ஏன்னா இது வந்து சட்டுன்னு வந்து அடி பிடிச்சிருங்க. அதே சமயத்தில் வந்து கட்டிகளும் வந்துடும். அதனால் கைவிடாமல் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. வேக வச்சனால சட்டுன்னு இது வந்து பச்சை மணமெல்லாம் போய் நம்மளுக்கு ஈஸியாகவே சூப்பராக சீக்கிரத்துலேயே குக் ஆயிரும். அதனால் பொறுமையாக பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு நல்லா கலந்துட்டுட்டே இருக்கலாங்க. ஓரளவுக்கு இது ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கலந்து வச்சுருக்க அந்த சக்கரை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாங்க. அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கலாங்க. இப்போது இந்த பச்சை பயிர் வந்து நல்லா சுருண்டாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வெல்லத்தை இது கூட ஃபுல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த வெள்ளை தண்ணியும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெள்ளை தண்ணியில் இந்த பச்சை பயிரை நல்லா கலந்து விட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி எல்லாம் அந்த வெள்ளமெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா இன்னும் திக்காகி நம்மளுக்கு ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க பொறுமையாக. இந்த கட்டிகளெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நம்மளுக்கு நல்லா சுருண்டு வரட்டுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிதமான தீயில வச்சு பொறுமையாக கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அது நல்லா சுருண்டு பார்க்குறக்கே ரொம்ப அருமையான ஒரு பதத்தில் வருங்க. அந்த அளவுக்கு சரியாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க.
பாருங்கள், இந்த பச்சை பயிரோட கலரெல்லாம் கொஞ்சம் நல்லா மாறி நம்மளுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சாச்சு. இப்போது இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நெய் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா பார்க்குறக்கு அந்த நெய்யோட வாசமும் சேர்த்து அந்த கலரும் பார்க்குறக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி. நெய் சேர்த்துட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா சுருள சுருள பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக கடைசியாக நம்ம வந்து ஃபஸ்ட்டே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸை இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா போதுங்க இந்த அளவுக்கு. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நல்லா இது வந்து நல்லா சுருண்டு நல்லா கலந்து விட்டால் மட்டும் போதுங்க. சரியான பதமாக இருக்கும். நம்ம வந்து கையில் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அது நம்ம கையில் ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் நல்லா உருட்டுறதுக்கு சரியாக இருந்தால் சரியான பதமாக இருக்குங்க. கையில் எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் உருட்டி வந்து உருட்டி பார்க்கும்போது சரியாக இருந்துச்சுன்னா அது கரெக்டான பதமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சரியான பதமாக இருக்கும். விருப்பப்பட்ட கடைசியாக கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோக்கும் ஒரு அருமையான ஸ்வீட்டாக இருக்குங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீட்டில் உள்ள சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. மறக்காமல் இந்த ஸ்வீட்டை எப்படின்றத நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே நம்ம சேனலுக்கு கொடுங்க.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. நன்றிங்க.